கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக நிறுவன தலைவர் பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழா நடைபெற்றது. சேப்பாக்கம் வடக்கு பகுதி சி என் கே ரோட்டில் ஜனவரி இருபத்தி எட்டு மாலை ஆறு மணி அளவில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் பி செல்வகுமார் அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் எல் ஐ சி டி ஜெயச்சந்திரன் மற்றும் சிறுபான்மை மாவட்ட செயலாளர் கே இ எம் தமிம் அன்சாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் கழகத்தின் அமைப்பு செயலாளரும் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் ஆதியார் அவர்களும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் சி தாமோதரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் சிறப்பு சேர்க்க தலைமை கழக பேச்சாளரும் நடிகையுமான திருமதி பபிதா அவர்களும் தலைமை கழக பேச்சாளர் திரு மணி செழியன் ஆகியோர் உரையாற்றினர். இந்த கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவர் ஜி ஜெயமூர்த்தி அவர்களும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் வி திருநாவுக்கரசு அவர்களும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் எஸ் எஸ் கே என்கின்ற எஸ் சந்தானகிருஷ்ணன் அவர்களும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் எம் மூர்த்தி அவர்களும் பகுதி எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் ஏ சந்திரன் அவர்களும் முன்னாள் எம்ஜிஆர் மன்ற பகுதி பொருளாளர் கே சண்முகம் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்வின் இறுதியாக நூத்தி பதினாலாவது கிழக்கு வட்ட கழக செயலாளர் சி எஸ் ஆனந்தன் அவர்களும் நூத்தி பதினாலாவது மத்திய வட்ட கழக செயலாளர் ஜி சந்திரபாபு அவர்களும் நூத்தி பதினான்காவது மேற்கு வட்ட கழக செயலாளர் ஆர் ராமதாஸ் ஆகியோர் நன்றியுரையாற்றினர்.